Hey, y'all, come look at this.
முன் மாதிரின்னு சொன்னேன், முன்னாலேயே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
நான் படித்த ஸ்கூலில் உலக அதிசயம் ஏழுன்னு சொல்லி தான் படிக்க வச்சாங்க. ஆனால் இது என்னடா எட்டாவது அதிசயமாக இருக்குது, அது எப்படி அந்த இடத்துல வரும்?
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
எது பாலா?
இல்ல யோசனை.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Super பீஸ்னே.
அப்படின்னா செட்டோட நாட்டுங்கடா.
என்ன மேல கட்டிட்டாங்க?
ஆடா அது கொக்கிதான்டா, கலட்டிடா.
Good
morning madam.
யார் நீங்க?
அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எப்ப ரெடியா வந்து பேசணும்ல, நான் தான். இப்ப நான் மேல வந்துடுறது மேடம்.
ஐயோ கத்தி, எதுக்கு இதெல்லாம்?
களவாணி பண்ண கத்தி இல்லாம வருவேன்.
ரீல்ஸை பார்த்துட்டு அது தங்கமாக இருக்குமோ இல்லாட்டா வைரமாக இருக்குமோ நினச்சி கொள்ளடிக்க போகிறதெல்லாம் வேஸ்ட்டு. ஏன்னா அது வந்து டூப்ளிகேட் தான், ஃபுல்லாகவே டூப்ளிகேட் தான், எல்லாமே பித்தளை.
எவ்வளவு? ஐயாயிரம் பொருளை வாங்கிக்கிட்டு ஐநூறு ரூபாய் கொடுத்து ஏமாத்திட்டேடா. அப்ப நீங்க அடிச்சீங்களா? இது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
முட்டை மாதிரி ஷைனிங்கா இவ்வளோ வெள்ளையா இருக்காள, யாராவோ? யாரா இருந்தா என்ன பாஸ்?
இன்னும் உனக்கு அஞ்சு நிமிஷம் தான் டைம், அதுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சுட்டு வர. இல்ல நான் மென்டலாகி கொலை பண்ணாலும் பண்ணு.
உண்மையாகவே இந்த ஆண்டிலாம் ஜிம்மில் போய் ஒரு பத்து நிமிஷம் கூட ஒர்க் அவுட்டே பண்ண மாட்டாங்க. ஆனால் அதை வச்சு வீடியோ எடுக்க மட்டும் ஒரு முப்பது நிமிஷம் ஆகும், இல்லைன்னா சில டைம் ஒரு மணி நேரம் கூட ஆகும். அந்த அளவுக்கு உட்காந்து வீடியோ எடுப்பாங்க. அது இல்லாமல் ஒர்க் அவுட் பண்ணாமலே ஒர்க் அவுட் பண்ண மாதிரி சீன் வேறு போடுவாங்க.
ஜிம்மு போகிறோம்ல, ஜிம் போகிறோம்ல,
ஏன்டா அப்படி ஒழுங்கா நில்றா? ஏன்டா என்னாச்சு?
ஜிம் போகிறோம்ல அப்படியே மாறிடுச்சு உடம்பு.
யார் முன்னால நீ நிக்கிற தெரியுமா? பாம் பக்ரி. என்ன விட பாம்னா என்ன தெரியுமா உனக்கு? ஒரே பாம், மெட்ராஸ் சிட்டியே க்ளோஸ்.
மூணு வருஷமா பில்டப் தான் கொடுக்குறாரு, ஒன்னத்தையும் உடைக்க மாட்டேங்கிறாரு.
எனக்கு ஒரு டவுட்டு, இலக்கியா வந்து ரொம்ப நாளாக ஃபேமஸாகவே இருக்கா. டிக்டாக் வரதுக்கு முன்னாடி இருந்து இலக்கியா வந்து ஃபேமஸ் தான். அப்படி இருக்கும்போது இலக்கியா வீடியோவை கேட்டு இவனுங்க கண்டிப்பாக கூகுளில் சர்ச் பண்ணாலும் பண்ணியிருப்பானுங்களே.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
இருக்கட்டும் இருக்கட்டும். அப்புறம் நான் போனதுக்கு அப்புறம் நீங்க இல்ல இல்ல ஒண்ணு ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லங்க.
இந்த ரீல்ஸ் வீடியோ ஸ்டார்டிங்கில் அவங்க ஒரு மாதிரியாக நாக்கு செஞ்சாங்க தெரியுமா? எனக்கு அதை பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த பேஷன் தான் ஞாபகம் வந்துச்சு. ஆனால் லெஜெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக டபுள் மீனிங்காக தான் ஞாபகம் வந்திருக்கும். கண்டிப்பாக லெஜெண்டுக்கு அப்படி தான் ஞாபகம் வந்திருக்கும்.
ஆம்பளையா இருந்தா அப்படி யோசிப்பான், பொம்பளையா இருந்தா யோசிக்க மாட்டான்.
ஓகே. ஆனா உனா ஆம்பளை மாற்றி இழுக்கிறாங்களே.
உன்னை குத்தினா கஞ்சி வருமா?
செத்தப்ப போட்டு பாடா படுத்துறீங்களா? ஏன் ஏழை உங்களுக்கு இந்த மாதிரி பாடா படுத்துறீங்க?
என்ன குத்துனா எப்படா கஞ்சி வரும்? ரத்தம் தாண்டா வரும். பாப் இங்க வா, உன்னை குத்தி பாக்குறேன்.
நண்பர்களே, வேற ஒன்றும் இல்லை. என்னடாச்சுன்னா ஒரு
அடே கமெண்ட் பண்ணுறதான் பண்ணுறிய, கொஞ்சமாட்டம் லாஜி கூட பண்ணுங்கடா. கமெண்ட் பண்ணி ஆகணும், அவளை கலாய்ச்சி ஆகணும். அப்படி பேரில் நீங்கள் கமெண்ட் பண்ணால் அதை எடுத்து உங்களையே கலாய்க்கிறா. கொஞ்சமாட்டம் அறிவு இருந்தால் லாஜிக்கோட கமெண்ட் பண்ண பாருங்க.
மாப்ள, you drop திஸ்ஸா மாட்டிக்க. என்ன மாப்ள இது? ஓ, நல்லா இருக்கும் உனக்கு, உனக்கு சூட்டா இருக்கும். வேற பால் வாங்க மூக்குல மாட்டுறதுக்கு அது மட்டும் வாங்கிட்டு வரேன். ஒரு ஜோக்கர்.
இது மட்டும் குறைச்ச மாரி இல்லை, குறைச்ச மாரி குறைச்ச மாரி.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுரவாங்க?
உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல?
வெக்கப்பட்டா வாழ முடியுமா? இருந்த ஒரு புருஷனும் துபாய்க்கு ஒட்டகம் மேய்க்க போயிட்டான்.
அதனால நீங்க
நம்ம தமிழ்நாட்டில் எத்தனையோ டேலண்ட் உள்ள பசங்க இருக்காங்க, பொண்ணுங்க இருக்காங்க. அவங்கள கூட்டு வச்சு ரீல்ஸ் பண்ணலாம். அதை விட்டு போட்டு இந்த மாதிரியான தற்கொலையெல்லாம் கூட்டு வச்சு ரீல்ஸ் பண்ணுறதுனால அவனையும் ட்ரோல் பண்ணுவாங்க. அவங்க கூட சேர்ந்து ரீல்ஸ் பண்ணுற உன்னைய கூட ட்ரோல் பண்ணுவோம்.
தம்பி, நீங்க யாருக்குமே மரியாதை கொடுக்க மாட்டீங்க.
தற்கொலை மாதிரி பண்றவங்களுக்கு என்னடா மரியாதை?
வேற மரியாதை வேணுமா?
And if you hear this and then go and bend your back, go and bend your knees, baby, shake it to the max. The D J, please turn up the bass to the max. Please just rewind, let me shake it to the max.
Not bad, not bad. Now you.
And if you hear this and then go and bend your back, go and bend your knees, baby, shake it to the max.
என்ன ஸ்டைல் பரியாயோ.
The D J, please turn up the bass to the max. Please just rewind, let me shake it to the max.
Oh my God!
உண்மையாகவே இந்த பாட்டுக்கு ஃபாரின் கேர்ள்ஸ் பண்ணுறது தான் நல்லா இருக்குது. மற்றபடி நம்ம ஊர் பொண்ணுங்க பண்ணுறது சத்தியமாக நல்லாவே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான சாங் எடுத்து ரீல்ஸ் பண்ணுறதை தவிர்த்துருங்கள்.
டவுட்.
என்னதுங்க?
நீங்க பிரதரா பூமரா? பூமர் மாதிரி பேசுறீங்க.
ஏய், நான் மில்லனியல்யா?
வாடை அடிக்குது, பூமர் வாடை அடிக்குது.
ஏய், மில்லனியல்யா நானு?
நீ எங்களோட வாயே.
ஆமாமா, அவனை கூப்பிடுங்க. அவன் வந்தா நம்ம எல்லாருக்கும் துணையா இருக்கும். வாப்பா, ஒன்னா போயிடலாம்.
ஒன் ஹவரா ஒன் டே மேட்சை உத்து பாக்குற மாதிரி பாத்துக்கிட்டே இருக்கிறியே, அந்த ரோஸ் விக்கெட் எப்படா கீழே விழுந்தா ஒரு டெஸ்ட் மேட்ச் பாக்கறியா? நான் காட்டுறேன்.
ஏம்பா சுடுகாட்டு சொல்லியாச்சா? சொல்லியாச்சுங்க சார். ஏன் பாட ரெடியா? ஆச்சுங்க.
இந்த சாங்குக்கு ரொம்ப முக்கியமாக இடுப்பு தான். உடம்பு ஆட்டத்தை விட இடுப்பு ஆட்டம் தான் அதிகமாக இருக்கணும். ஆனால் இவங்களுக்கு இடுப்பே ஆடலை, இடுப்பு ஆட ரொம்ப கஷ்டப்படுது.
தம்பி ஃபெயில் ஆயிருக்க, நீ ஃபீல் பண்ணும்டா, அடுத்த தடவை பாஸ் பண்ணு போ.
வேண்டாடா, அவ சொல்றாட்டு போகாத. அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
பட்டா எழுதி தாடா பஞ்சாமிர்தவ தட்ட தாடா.
ஒரு இருபது ஐம்பது ஒரு இருபது எட்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஏழு ரூபா ஐம்பது காசு. ஒரு புது மவனை மாட்டானே பம்பரக்கட்ட மண்டை.
இந்த பாட்டை கேட்கும்போது தான் எனக்கு ஒன்று ஞாபகம் வருது. இந்த காலத்தில் பசங்களும் பொண்ணுங்களும் ட்ரூவாக லவ் பண்ணாலும் சரி, ஜாதின்னு ஒன்று உள்ளே கொண்டு வந்து பிரித்து முடிச்சு விட்றானுங்க விருந்தாளிக்கு பிறந்தவனுங்க.
என்ன தானே அப்படி பாக்குறீங்க?
முள்ளு தெரியுதான்னு பாக்க.
நான் கோடு போடவும் வயசு ரோடு போடுது.
அதுக்கு ஏன் ஆட்டோ டயரை நாய் மோந்து பாக்குற மாதிரி இவ்வளவு கிட்ட வந்து பாக்குற?
போது பாட நீ சிரிக்கிறப்போ ஜல்லி எல்லாம் மல்லி ஆகுது.
அண்ணே என்னண்ணே காலெல்லாம் முடியா இருக்கு? கால்ல முடி இருந்தா ரொம்ப ஸ்ட்ராங்கான
இந்த ஆண்டிக்கு ஃபேமிலிலாம் இருக்காதா? ஏன்னா இப்படி ஆன்லைனில் வந்து இப்படி அவுத்து காமிச்சுலாம் ரீல்ஸ் பண்ணுது. உங்கள் வீட்டில் பார்த்துட்டு ஒன்றுமே சொல்ல மாட்டாங்களா? இல்லாட்டா ஹஸ்பண்ட் வந்து அமெரிக்கா இல்லாட்டா துபாய்னு அங்கே போய் செட்டில் ஆகிட்டானா? செட்டில் ஆனாலும் ஃபேமிலின்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கணும்ல, அவனுங்களாம் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்களா?
நல்ல ஃபேமிலி இல்ல,
குட் ஃபேமிலி.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.